அவர் ஒரு நீண்ட காலமா மக்கள் பணி செய்யக்கூடிய ஒருவர், மக்கள் சேவகராக காணப்படக்கூடிய அவர் மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அவர் ஓடி போய் உதவுவார். அதனால வந்து அவருக்கு நான் சிபாரிசு செய்தேன். இந்த தேர்தலை இனி கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஆட்களை பார்த்தாலே இப்ப எல்லாருக்குமே சந்தேகம் வரக்கூடிய பரபரப்பாக பேசப்படக்கூடிய இந்த விஷயம் இப்போதைக்கு ஓயும் போல தெரியவில்லை. ஒவ்வொரு நாளிலேயும் வெளிப்படுத்தக்கூடிய பட்டியல்கள், ஒவ்வொருவருடைய பெயர்கள், அந்த விவரங்கள் எல்லாம் வெளியாகுகிற வேளையில வந்து இன்னும் இந்த பட்டியல் நீளமா இருக்குமா, அல்லது இன்னும் யார் யாரெல்லாம் இந்த பட்டியல் இருப்பாங்க அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாளிலும் சில தகவல்கள் குறிப்பாக இந்த விடயங்கள் தொடர்பிலே தான் வெளியிடப்படக்கூடியதாக இருந்தது. இந்த அனுமதி பத்திரம் தொடர்பிலே வன்னி மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் தமிழ் தேசியம் பேசிதான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர். இதற்கு முதலும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் தொடர்பில் இன்றைய நாளில் இந்த பத்திரிகை செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சினுடைய அடிப்படையில் அந்த அனுமதி பத்திரம் அல்லது மதுபான சாலைக்குரிய அந்த அனுமதிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னா, இது தொடர்பில் வந்து அவரை கேட்டிருக்கணும், நீங்கள் இப்படி கொடுத்தீங்களா, சிபாரிசு செய்தீங்களா, சிபாரிசு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கான்னு சொல்ல, அதுக்கு வந்து அவர் சொல்லிக்கிறார், அந்த சிபாரிசு கடிதம் யாரு கொடுத்தனு சொன்னா, அவர் ஒரு நீண்ட காலமா மக்கள் பணி செய்யக்கூடிய ஒருவர், மக்கள் சேவகராக காணப்படக்கூடிய அவர் மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அவர் ஓடி போய் உதவுவார். அதனால வந்து அவருக்கு நான் சிபாரிசு செய்தேன். என்னையா இந்த கதையெல்லாம் சொல்றீங்க? அன்றைக்கு ஒருத்தர் சொல்றார் வாழ்வாதார உதவியா கொடுத்தனான்னு சொல்லி, இன்றைக்கு இன்னும் ஒருத்தர் சொல்றார் வந்து நான் வந்து இந்த சிபாரிசு கடிதம் கொடுத்தனான் தான் அவருக்கு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை, நீண்ட காலமாக மக்கள் பணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஓடி போய் உதவி செய்வார் அப்படின்றதுக்காக கொடுத்தனான். என்ன தகுதி தராதரம் பார்த்து இதெல்லாம் நடக்குது அப்படின்றது வந்து முக்கியமான விடயமாக இருக்கு. அது மாத்திரமல்ல, சில அறிவிப்புகள் வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று நாளை அவதானிக்கப்படக்கூடியதாக இருந்தது. 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இனி நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தல்களை கொடுத்திருந்தார்கள். ஒன்று வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர் சொல்லியிருக்கார் வந்து புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும். இந்த அடிப்படையில் வந்து நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிற அந்த முடிவை வந்து இப்போதைக்கு நான் அதை விட்டு விலகுகிறேன், அல்லது நான் இனி வரக்கூடிய காலத்தில் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை அப்படின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இதை சொன்னது மாத்திரமல்ல, இதுக்கு பிறகு நீண்ட காரணங்கள் எல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். புதியவர்களுக்கான சந்தர்ப்பம் ஒன்று கொடுக்கப்படணும். நாம் வந்து 2015 மற்றும் 2020ஆம் ஆண்டு இந்த 2 தேர்தல்களையும் போட்டியிட்டு நான் அந்த 2 தேர்தல்களுமே வன்னி மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று நான் வெற்றி பெற்றேன். ஆகவே வந்து மக்களுக்கு தேவையான இடத்துல நான் பணி சேர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, புதியவர்கள் இளையவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற கருத்துருவாக்கம் ஒன்று இப்போது தோற்றம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் தான் இனி போட்டியிடப் போவதில்லை அப்படின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த தேர்தலை இனி கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஆட்களை பார்த்தாலே இப்ப எல்லாருக்குமே சந்தேகம் வரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றா அவர்கள் வெளியிடக்கூடிய அறிவிப்புகள், அவர்களுடைய பெயர்ல வரக்கூடிய சிபாரிசு கடிதங்கள். முன்பாக நான் ஆரம்ப நாட்களில் கொண்டு வரக்கூடிய காணொலியில வந்து வடக்கு மாகாணத்தினுடைய சபையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் தொடர்பில் சொல்லியிருந்தேன். பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவரும் வந்து இனி தேர்தல் கேட்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய வேளையில தான் இன்னும் ஒரு வன்னி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தானும் இனி இந்த தேர்தல்களை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் வினோ நோகராலிங்கம். குறிப்பா இந்த தமிழ் பொது வேட்பாளர் இந்த விஷயம் பேசப்படைக்கல அவர் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருந்தவர்.
குறிப்பாக இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள்லாம் ஆதரவளிக்க மாட்டோம் அல்லது அவருக்கு நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன், மக்களுடைய மனநிலை தான் என்னுடைய முடிவுன்னு சொல்லி அதுக்கு பிறகு அவர் தேர்தலுக்கு கிட்ட வரைக்கும் வந்து அப்ப ஜனாதிபதியாக இருந்தார் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் தன் ஆதரவு என்று சொல்லியிருந்தவர். அப்படி சொல்லக்கூடிய அவர் இன்னும் ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறார், நானும் இனி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராலிங்கம் வந்து அறிக்கை மூலமாக இந்த விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார். அதுல வந்து மக்கள் எல்லாருமே இந்த மாற்றம் என்ற ஒரு விஷயம் பேசப்படுதானே, அதை வந்து எல்லாருமே வேண்டி நிற்கிறோம். அந்த மாற்றத்தினுடைய அடிப்படையில் அந்த மக்கள் அந்த மாற்றம் வேணும் என்று சொல்லி சொல்லிக்கல வந்து அதற்கு உடந்தையாக அல்லது அதற்கு ஆதரவாக நானும் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி முதலும் மக்களுடைய மனநிலை அல்லது மக்கள் என்ன முடிவு எடுக்கணுமோ அதுக்கு விரோதமாக நான் செயற்பட மாட்டேன்னு சொல்லி போட்டுதான் அப்ப ஜனாதிபதி அந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கொடுக்கிறேன் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தவர். சரி, இந்த விடயமெல்லாம் ஒரு பக்கமாக இருக்கிறது. மறுபக்கமாக பார்த்தால் இந்த மாற்றங்கள் பல்வேறுபட்ட இடங்கள்லேருந்து கொண்டு வரப்படுது அல்லது புதிதாக வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி வந்து இந்த மாற்றங்களை கொண்டு வரார் அப்படின்னு பார்த்தா வந்து இன்னும் சில குற்றச்சாட்டுகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்தையும் பாதுகாப்பை குறைக்கிறேன், இல்லை எல்லா இடத்தையும் வந்து ஊழலை குறைக்கிறேன், எல்லா இடத்தையும் அதிகரிக்கக்கூடிய வளங்களை எல்லாம் குறைக்கிறேன் அப்படி என்று ஜனாதிபதி சொல்லிக்கொண்டு தந்த வீட்டுக்கு மட்டும் பாதுகாப்பை வச்சுக்கிறார் அப்படி என்ற ஒரு புதிய குற்றச்சாட்டு வந்து இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவரை பார்த்தா இந்த வாகனங்களை பிடிச்சு காலி முகத்தில் கொண்டு வரார், இருக்கக்கூடிய அதிகமான மெய் பாதுகாவலரை குறைக்கிறார், பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய பாதைகளை திறக்கிறார், இப்படியான விஷயம் எல்லாம் இருக்கல வந்து அவர் இந்த விடயங்களை சொல்லியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KPS Kumarasinghe அவர்தான் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஜனாதிபதி வந்து தண்ட வீட்டில் அல்லது ஊருக்கு உபதேசம் உனக்கில் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அப்படி இருக்கல வந்து தன்னுடைய தாயார் வசிக்கக்கூடிய வீடு அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து வச்சுக்கிறார் அப்படின்ற மாதிரி அவர் கருத்துக்களை சொல்லிக்கிறார். ஆனால் ஆதாரபூர்வமாக இது உறுதிப்படுத்தப்படுகிறதா இல்லை என்பதை வந்து நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். இப்படியான விஷயங்கள் இருக்கிற போது இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அண்மையில் வந்து இவருக்கு ஒரு தடை விதிக்கப்பட்டதான இந்த மானியம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். அப்போ தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு இப்படியான விடயம் ஒன்றுமே செய்ய முடியாது, இடமாற்றங்கள் வழங்க முடியாது அரசு திணைக்களங்களில், அதே மாதிரி இப்படியான உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஆனால் வடக்கு மாகாணத்தினுடைய புதிதாக வந்திருக்கக்கூடிய ஆளுநர் சில நியமனங்களை அல்லது சில இடமாற்றங்களை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கே வந்து செயலகத்தில் கடமையாற்றிருக்கக்கூடிய ஒரு உதவி ஆணையாளர், அதே போல அபிவிருத்தியினுடைய உதவியாளர், இதுக்கு மேல் அதிகமாக வந்து இன்னொரு சாரதி, இந்த மூன்று பேரையும் வந்து இடம் மாற்றிருக்கார். அதை விட தன்னுடைய செயலாளரை வந்து வேறொரு மாவட்டத்துக்கு கொடுத்துட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளரை வந்து தன்னுடைய செயலராக கொண்டு வருவதற்கான சில முயற்சியில கூட ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுது. என்ன நடக்குது ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி கேட்டால் எங்களுக்கும் அப்படியான விஷயம் தான் இருக்குது. மிக முக்கியமாக நேற்று நாளில் பேசப்படக்கூடிய விஷயம், இந்த வவுனியாவில் வந்து ஒரு போராட்டம் இடம்பெற்றது. சிறுவர் தினம் தான் நேற்றைய நாளில் தங்களோட பிள்ளைகள் எல்லாரையும் கொடுத்துட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி போராடைகளை வந்து அவையினுடைய ஒரு அடையாள போராட்டம் ஒன்று வவுனியாவில் பழைய பேருந்து நிலையத்தில் நடத்தப்பட்டது. அந்த காணொலி நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா தெரியாது. அந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஆள் நான் வந்து இப்போ ஜனாதிபதி இருக்கக்கூடிய அன்றோண்டே ஆள், நீங்கள் இப்படியெல்லாம் செய்ய முடியாது, நீங்கள் காசுக்காக செய்றீங்க அப்படின்னு சொல்லி அங்கே அந்த போராட்டத்தில் வந்து கூடுதலாக பெண்கள்லாம் ஈடுபட்டு இருந்தவ. அவையோட எல்லாம் சண்டை பிடிச்சு வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டு சிக்கலான நிலைமையெல்லாம் அங்கே இருந்தது. அங்கே இருந்திருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் கூட அதுக்கு கொஞ்சம் கூட இடம் அளிக்கல. அவையும் வந்து காரசாரமாக அவரோட எல்லாம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது.
இவற்றை பேரை பயன்படுத்தி இப்படி நடக்கிறதுக்கு உத்தியோகபூர்வ அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கா, யாரும் பயன்படுத்த முடியுமா, உண்மையிலே வர வேண்டிய ஆளா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குட்படுத்தப்படக்கூடிய விஷயங்களா இருக்கிற போது அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
அதெல்லாம் அது மாறி பழைய அரசு
உரிமையை கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
உரிமைன்ற அது பழைய அரசாங்கம் இப்ப வந்து மாறிட்டு சரியா. இது வந்து நீங்க இவ்வளவு பேரும் வயிறு வளர்க்குறீங்க, வெளிநாட்டு புலம்பெயர்வு.
வயிறு வளர்க்கறத ஒண்ணும் கதைக்கிறாத.
அப்புறம்
நீ உங்க வேலையை பாரு, நாங்க எங்கட வேலையை தான் பாரு.
அப்புறம் உங்களுக்கு காசு வருது. இந்த அரசாங்கம் மாறிட்டு அது ரோட்டுல நின்னா ஆத்மா நின்னுங்க சரியா.
ரோட்ல நிக்கணும் தெரியுதா?
இனி இந்த காய காய்ச்சி நீங்க
என்ன கதை? செஞ்ச ரவுடித்தனமோ சண்டித்தனமோ பண்றதுக்கு இது எங்கட நாடு, எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு.
என்ன இப்படி 60 வருஷமா நடத்திட்டு சம்பந்தம் என்ன செய்ய உங்களுக்கு?
நாங்கள் எங்களுக்கான நீதி.
சம்பந்தம் உங்களுக்கு என்ன செய்ய? எல்லாரையும் கொள்ளு என்ன வயிறு வழக்கம் சரியா சரியா. அப்ப அனுரகுமார்ட்ட போய் நீ சம்பந்தத்தை போய் கேட்டியா? அப்ப என்ன இவன் சிறுகாட்ட கேட்டியா? மாவேட்ட கேட்டியா? யார் இந்த அப்பா? அப்ப இவ்வளவு வருஷம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தானே அங்க திண்டு ஓட்டு உங்களுக்கு காசு வருது, உங்களெல்லாம் உங்களை அடைக்க போறோம் போங்க. ஹலோ police அடக்கி நாயலே நீங்க அதை விட பரவாயில்ல, நீங்க வயிறு வளர்க்குறீங்க. உங்களோட அக்கௌண்ட் செக் பண்ணுவோம். ஏன் நான் சொல்றேன்,
கூலிக்கு வேலை செய்யறாங்க, கூலிக்கு நாங்க வேலை செய்யறாங்கன்னு கேட்காத. உழைப்பு உங்க உழைப்ப நடக்கிறதுக்கு இது இடம் இல்லை. சரியா? இவ்வளவு மற்றவன் ஜனநாயக போராட்டத்தை அவன் உரிமையை கேட்கறதுக்கு உனக்கு தடுக்கிறதுக்கு எந்த அதிகாரம் இருக்கு? எந்த அதிகாரம் இருக்கு சொல்லு. உனக்கு எந்த அதிகாரத்தை இதுல வந்து
உனக்கு நல்ல காசு வருது, உடனே செக் பண்ணுவோம், உன்னை அடக்கும். ஓ நீ ஏன் கத்துற? உனக்கு என்ன என்ன இழந்த நீ? நிப்பாட்டதான் ஓகே ஓகே. உங்களோட அந்த ஆமியா இல்லை, இவ கூப்பிடுறேன், யார் கடக்குறாங்க? ஓ அன்றா ஏடிக்கு இறந்த பிள்ளைகள் அனுரகுமார சொல்லி, அனுரகுமார் சொல்றேன் இல்ல களைஞ்சு போங்க, சின்ன பிள்ளைகளை வச்சிருக்க கூடாது சரியா. நீங்க எல்லாம் உங்களுக்கு காசு வருது, அது வயிறு வளர்க்குறீங்க சரி.
என்ன வர சொல்லு, police வர சொல்லுவா. அப்ப சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தம் கேட்டியா? நீ சம்பந்தம் மேல போயிட்டா சரியா? நீங்க உங்க இதுல எதுவுமே செய்யக்கூடாது போங்க சரியா? நீங்க வயிறு வளர்க்கிற கூட்டம் உங்க நீங்க திருந்த மாட்டீங்க. ஓ, நீங்க மாதிரியா கலந்து போங்க சரியா? இல்லாட்டி இதெல்லாம் அறிங்க, விடுங்க. இங்கதான் அனௌன்ஸ் வெளியில அரைஞ்சு விடணும். வர நாயே, நீங்க எல்லாம் கேடுகட்ட கூட்டம், நீங்க எல்லாம் கேடுகட்ட கூட்டம். வா police க்கு வா, police ல
ஏன் சும்மா இவளை இருந்து வந்து கதைக்கு தெரியும்.
நான் அருண்குமாரோட நிக்கிறேன். அம்மா சும்மா வெயிலுக்கு வேண்டிய சின்ன பிள்ளையில ஆட்டி மாறிட்டு சரியா ஒழுங்குற நாய் இல்லாட்டி police ல என்ட்ரி போடுறேன். ஓ போடுறேன் போடுறேன். நாயெல்லாம் சும்மா எல்லாம் போயிட்டு போங்க. நான் அன்றாகுமார் ஆள் ஜனாதிபதியோட 1.5 வருஷம் நான் போடுறேன். யாரு? ஓ அப்ப உங்க இல்ல police வந்து எல்லாரும் இது பண்ணா மறுநாள் கலைஞ்சு போங்க சரியா? உரிமை மாத்தி கொண்டு இயக்கம் இயக்கம்.
இயக்கம் புடிங்க பேரு சம.
இயக்கத்தை பத்தி கதைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
அப்ப என்ன மத்திய அப்படி சம்பந்தோட கதை
தமிழர்கள் நீ தான் நாங்கள்.
என்ன தமிழ்? நீங்க எல்லாம் viral கூட்டம்.
வாயை பொத்திட்டு போ.
உம்மா இப்ப சிஐடி இருக்கிற கூட்டம். உங்களை காசு வருது. அப்ப என்ன கொழும்பு போகணும், அவ்வளவு வரும் அன்றா குமரன். ஏன் உனக்கு காசு வருது? உனக்கு வெளிநாடு புலம்பெயர் புலி அனுப்புறான். அப்படி ஏ இது நாய் சோத்தோட.
இந்த காணொலி மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து பதிவு செய்திருக்கிறேன். இதுக்கு முதல்ல வந்து வெவ்வேறுபட்ட காணொலிகள் ஒரு நாளை வந்து கொண்டிருக்கும். முக்கியமான விஷயங்கள் இனிமே வந்து இன்றைக்கு புதன்கிழமை, இன்றைக்கு அந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பிலான அந்த விஷயம் எல்லாம் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இதுவரைக்கும் அது வெளியாகல. வெளியாகினா அப்போ ஒவ்வொரு ஒருத்தர் பிடிச்சு பிடிச்சு பிடிச்சால் அது உள்ளுக்குள்ளாலே ஏதாவது தகவல் எடுத்து தான் இவர் வாங்கியிருக்கார் அவர் வாங்கியிருக்கார் அப்படியான விஷயம் எல்லாம் சொல்லப்படுது. இந்த அறிவுறுத்தல் இந்த அறிக்கையை அது வந்துச்சுன்னு சொன்னால் அது தொடர்பில் வந்து அடுத்த காணொலி அல்லது வரக்கூடிய வழியில் அந்த காணொலியை கொண்டு வரேன்.